Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ॐ नमः शिवाय.
திருவாசகம், திருச்சதகம், ஆனந்தாதீதம், பாடல் 2.
மை இலங்கு நல் கண்ணி பங்கனே! வந்து எனைப் பணிகொண்ட பின், மழக் கை இலங்கு பொன் கிண்ணம் என்று அலால் அரியே என்று உனைக் கருதுகின்றிலேன். மெய் இலங்கு வெள் நீற்று மேனியாய் மெய்ம்மை அன்பர் உன் மெய்ம்மை மேவினார். பொய்யில் இங்கு எனைப் புகுதவிட்டு நீ போவதோ? சொலாய், பொருத்தம் ஆவதே?
பொழிப்புரை. மை பூசி உள்ள நல்ல கண்ணையுடைய மாதை ஒரு கூற்றிலுடையவனே! குருவாய் எழுந்தருளி வந்து அடியேனை ஆட்கொண்டருளிய பின்னர், உன்னை குழந்தையின் கையிலே இருக்கின்ற பொற்கிண்ணத்தை எளிமையாக எண்ணுவது போல எண்ணுகின்றேன் அல்லாமல், கிடைத்தற்கு அருமையான பொருளாவாய் என்று நினைக்கவில்லை. திருமேனியில் பூசி உள்ள வெண்மையான திருநீற்றின் ஒளியை உடையவனே! உண்மையான அன்பர்கள் உன்னுடைய அழிவில்லாத திருவடி இன்பத்தைப் பெற்றனர். பொய்மை மிகுந்த என்னை மட்டும் இவ்வுலகிலே இருக்கும்படி விட்டு, நீ எழுந்தருளுதல்தானோ உனக்குப் பொருத்தமான செயல்? சொல்லியருள்வாயாக.
திருவாசகம், திருச்சதகம், Acknowledgement of Joy, Song 2. Meaning, you share your body with your wife, whose eyes are adorned with kohl. Even though you came to me and made me yours, I thought of you as a golden dish in my hand and did not realize that you are so rare, divine, and hard to obtain. You wear white ashes on your body, so it shines. Your true devotees reached you, but you made me always tell lies, and left me on earth. Is it right that you left me here, and went away?